தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தி வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான நிலுவைத் தொகை மின்னணு முறையில் வழங்கப்படும். அதிமுக கட்சியை மீண்டும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார். அந்த வகையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுயநலத்தோடு சிந்திக்காமல் கட்சியை கைப்பற்றிக் கொள்வதிலும் கட்சியை காப்பாற்றுவதுமே முக்கியம் என்கிற பெருந்தன்மையிலான முடிவை அனைவரும் கூடி எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் ராகுல்காந்தி கேரளாவின் வயநாடு மற்றும் ரேபரேலி தொகுதிகளில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றார். எனினும் ஒரு தொகுதியில் மட்டும் எம்பியாக தொடர முடியும் என்பதால் வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. கேரள மக்களை அச்சுறுத்தி வரும் நோய்களில் ஒன்று பறவை காய்ச்சல். இதுவரை வாத்து, கோழி ஆகியவை மூலம் பறவை காய்ச்சல் பரவுவதாக கூறப்பட்டது. இதனால் கடந்த சில நாட்களாக அங்கு கோழிகள் அழிக்கப்பட்டன. மேலும் பறவை காய்ச்சல் தொடர்பாக நிபுணர்கள் குழு ஆய்வில் ஈடுபட்டது. இதில் முதல் முறையாக காகங்களுக்கு பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இத்தாலி நாட்டில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இத்தாலி சென்றடைந்தார். ஜி செவன் மாநாட்டை தொடர்ந்து இத்தாலியில் பிரதமர் மோடி சர்வதேச தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்தாலி நாட்டில் ஜி செவன் மாநாடு நடைபெறும் சூழலில் ஜூன் பனிரெண்டாம் தேதி இத்தாலி பாராளுமன்றத்தின் கீழ்சபையில் பிராந்தியங்களுக்கு சுயாட்சி அளிக்கும் மசோதா மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சியான ஃபைவ் ஸ்டார் இயக்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அப்போது எம்பிக்கள் இடையே வாக்குவாதம் முற்றி சண்டையில் முடிந்தது. இதில் தாக்கப்பட்ட எம்பியை வீல் சேர் மூலம் அதிகாரிகள் மீட்டனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இன்று அதிகாலை நடைபெற்ற போட்டியில் இங்கிலாந்து ஓமன் அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பந்து வீசிய இங்கிலாந்து ஓமன் அணியை நாற்பத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் செய்தது. அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி மூன்று புள்ளி இரண்டு ஓவர்களில் வெற்றி பெற்று அசத்தியது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இருபத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் பப்புவா நியூகினியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பேட் செய்த பப்புவா நியூகினியா தொன்னூற்று ஐந்து ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணி பதினைந்து புள்ளி ஒன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஒரு ரன்களை குவித்து அபார வெற்றி பெற்றது.